மாபெரும் முன்னணி நடிகையாய் இருந்தவங்க அஞ்சலி தேவி அப்படிங்கிற ஒரு நடிகை, புகழ்பெற்று விளங்கியவங்க. சிவாஜி ஐயா காலத்துல சிவாஜி ஐயா கூட அதிகமான படங்களையும் கதாநாயகியா நடிச்சிருக்காங்க. அவங்க சிவாஜி ஐயாவை பற்றி இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு தினத்தந்தி, டி சினிமா போன்றவற்றுக்கு அளித்த பேட்டியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அஞ்சலி பிலிம்ஸ்ன்னு சொல்லி அவங்க ஒரு கம்பெனி வச்சிருந்திருக்காங்க. சொந்த தயாரிப்பு அவங்களே பண்ணியிருக்காங்க. அப்போது சொந்தமாக தயாரிக்கிற போது பல படங்கள் எடுத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த காலகட்டத்தில் பராசக்தி படத்தில் சிவாஜி கணேசன் அறிமுகமாயிருக்கார். இவங்க தயாரித்த ஒரு படத்தில் முக்கியமான ஒரு கதாபாத்திரம், ஒரு கேரக்டர் நடிக்கணும் அப்படின்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணுறப்போ அப்போ அஞ்சலி தேவி சொல்லியிருக்காங்க, பராசக்தின்னு ஒரு படம், அந்த படத்தில் ஒருத்தர் நடிச்சிருக்காரு புதுமுகம், ஆனால் நல்லா நடிக்கிறாரு, அவரை நடிக்க வைப்போமா அப்படின்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணுறப்போ எல்லோருமே பராசக்தி படத்தை பார்த்துட்டு சிவாஜி கணேசன் அவர்களை அவங்களுடைய கம்பெனி தயாரித்த படத்தில் நடிக்க வச்சிருக்காங்க. அதே மாதிரி ரெண்டு மூணு நாலு படங்கள் நடித்த பிறகு ஒரு டைமில் ஒரு படத்தில் கிளைமேக்ஸில் கெஸ்ட் ரோலாக யார் வரலாம் அப்படிங்கிறப்ப சிவாஜி நடித்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது மாஸ் ஹீரோ, அவர் டாப் ஹீரோவாக இருக்கார். அவர் வருவாரா, ஒரே ஒரு கிளைமேக்ஸ் காட்சியில் வந்து ஃபைட் பண்ணுற மாதிரி நடிக்க ஒத்துவாரா அப்படின்னா ஒரு கேள்வி வந்தப்போ அஞ்சலி தேவி அம்மா பேசுகிறப்போ உடனே வாரேன் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு டேட் கொடுத்து இந்த டேட்டில் இத்தனை மணிக்கு நான் வந்து நிற்பேன்னு எம்ஜி சிவாஜி ஐயா சொல்லியிருக்கார். அதே மாதிரி பெங்களூர் ஷூட்டிங்கில் இருந்தவர் நேராக மீனம்பாக்கம் சென்னை ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டு அங்கேருந்து கொஞ்சம் தூரத்துலலாம் ஷூட்டிங் இருந்திருக்கு. ஏழு மணிக்கு ஷார்ப்பாக வந்திருக்கார். வந்து எட்டு மணிக்கு குதிரையில் ஃபைட்டு, நூறு ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு, பல குதிரைகள், ஃபைட்டர்ஸ்ன்னு சொல்லி ரொம்ப பிரம்மாண்டமாக அந்த லொக்கேஷனில் ஆர்டிஸ்ட்டை ஏற்பாடு பண்ணி ஷூட்டிங் எடுக்க ரெடியாக இருந்தப்போ குதிரையில் ஏறி மூவ் பண்ணியிருக்காரு. மயங்கி கீழே வந்துட்டாராம் சிவாஜி. இவங்க பயந்துட்டாங்க. ஏன்னா அவ்வளவு, அதாவது மிகப்பெரிய நடிகர், ரொம்ப மாசில் இருக்கிற நடிகர், நம்ம கூப்பிட்டதுனால வந்திருக்காரு, இப்படி ஆயிடுச்சு ஆயிடுச்சு. ஏன்னா அந்தளவுக்கு கடுமையாக உழைச்சிருக்காரு. டே நைட்டு ஷூட்டிங் அவ்வளோ பிஸியாக இருந்திருக்காரு. தண்ணியை துவைச்சி எடுத்து பார்த்தா முழிச்சிட்டாரு. முழிச்சோடனே டக்குன்னு பேக்கப் சொல்லிட்டாங்க அஞ்சலி தேவி, படத்தை நிப்பாட்டிங்க, எனக்கு வேணாம், சிவாஜி வேணான்னு சொல்லிட்டாங்க. படத்தை ஆரம்பிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நடிச்சு கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி எட்டு மணிக்கு நடிக்க ஆரம்பித்தவர் மாலை மூணு மணி வரை நடித்து கொடுத்துருக்காரு. நடித்து கொடுத்துட்டு பேக்கப் சொல்லி போகும்போது, இன்னைக்கு ஒரு நாள் தான் எனக்கு வந்து டேட்டு இருக்குது, மற்ற படங்களுக்கு இருக்குது, அதனால் நீ இன்னைக்கு நீங்கள் வந்து இதை பிற சொல்லி இன்னைக்கு ஷூட்டிங் எடுக்கலைன்னா அப்புறம் எனக்கு டேட்டே கிடைக்காது, உங்களுக்கு படம் ரிலீஸ் ஆக லேட் ஆகும், அதனால தான் நான் இன்றைக்கே முடிச்சிருங்க அப்படின்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவர் போயிருக்கார். அவரை பற்றி, அந்த சம்பவத்தை பற்றி அஞ்சலி தேவி அம்மா ஒரு பேட்டியில சொல்லியிருக்காங்க. என்னன்னா, மனிதன் என்பவன் தெய்வமாகலாம் அப்படின்னு ஒரு பாட்டுலாம் இருக்கு. அது MGR உக்கும் பொருந்தும், சிவாஜி ஐயாவுக்கும் பொருந்தும். வெறும் மனிதனா பணத்தோடும் புகழும் சம்பாதிச்சு போகிறத விட நாலு பேருக்கு நல்லது செஞ்சுட்டு போகிறதுல அவங்க பேரும் புகழும் நிலைக்கும். அதில் MGR சிவாஜி அவர்களும் சமமாக இருந்திருக்காங்க. அவர் அரசியலை ஜெயிச்சிட்டாரு, இவர் அரசியல் அதிகமாக கோல வச்ச முடியல. ஆனால் நடிப்பில் எந்த அளவுக்கு பெரிய உயரத்தை தொட்டாரோ தொட்டாரோ அதே மாதிரி அவருடைய மனசும் அந்த அளவுக்கு ஒரு பெருந்தன்மையான மனசாகவும் இருந்துக்கின்றத அஞ்சலி தேவி அம்மா ஒரு பேட்டியில சொல்லியிருக்காங்க. மீண்டும் ஒரு செய்தியோட சந்திப்போம். நன்றி.